Hi guys, welcome back to Mister Rice Over. இன்றைக்கி நம்ம ரோபோட் கேர்ளோடைய கடைசி பார்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ உண்மைக்குமே உங்கள் எல்லாத்துக்குமே இந்த சீரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த கடைசி எபிசோடை பார்த்துடலாம். ஸோ போன பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ஹீரோ ஹீரோயின் கழுத்தில் உள்ள அந்த செயினை பார்த்துடுறான். அப்போ அவனுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போயிருது. இதனால என்ன ஆகுதுன்னா, சடனாக பார்த்தீங்கன்னா அலர்ஜி வந்து ரொம்பவே சிவியராக ஆரம்பிக்குது. ஹீரோயினுக்கு அவனை தொட முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அழுதுட்டே நின்றுட்டு இருக்கிறா. கரெக்டாக பார்த்தா அங்கே நம்ம ப்ரொஃபஸர் வந்துடுறாரு. ஹீரோவை பார்த்து பயங்கரமாக ஷாக்காகி உடனே இந்த ஹீரோடைய ஊசி எடுத்து அவனுடைய தொடையில குத்தி ஹீரோவை கொஞ்சம் காப்பாத்துறாரு. அடுத்தது உடனே அங்கே ஆம்புலன்ஸ் வந்துடுது. ஹீரோவுக்கு எமர்ஜென்சியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவனுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. நம்ம ஹீரோயினும் எப்படியாவது ஹீரோ கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடலாம் அப்படின்னு பார்க்குறான். ஆனால் டாக்டரை பார்த்தீங்கன்னா, இல்லை நீ வீட்டுக்குள்ள வராத இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு அங்கே வச்சே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஹீரோவுக்கு அந்த அலர்ஜியும் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகுது. ஆனால் எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுனால நம்ம ஹீரோ ஹீரோயின் மேலேயும் இந்த ப்ரொஃபஸருடைய டீம் மேலேயும் பயங்கர கோவத்தில் இருக்கிறான். அவங்க மேலே போலீஸ் கேஸ் போட சொல்கிறான். ஸோ அதுக்காக தான் ஹீரோயினுடைய அண்ணனும் பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்க்க வந்திருக்கிறான். அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் கிட்ட அவங்க மேலே கேஸை போட்டாச்சா இல்லையா அப்படின்னு கேட்டதும் அவனுக்கு சொல்றதுக்கு கஷ்டமா இருக்குது, எப்படி நம்ம தங்கச்சி மேலேயே கேஸை போட முடியுன்றது. உடனே ஹீரோ கிட்ட உங்களை அந்த கம்பெனில இருந்து தூக்க பார்க்குறாங்க, நீங்க ஹீரோயினை ரோபோட்டு நினைச்சு பேசின பழகுன எல்லா வீடியோஸும் அந்த சிஇஓ கிட்ட போயிடுச்சு. ஸோ அதனால அவங்க ப்ரொஃபஸரை பிளாக்மெயில் பண்ணி ரோபோட்டோடைய டீட்டெயில் பற்றி கேட்டுட்டாங்க. அவரும் உங்களை பற்றி வெளியில் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அது வந்து உண்மைன்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல, இதெல்லாம் கேட்டு ஹீரோவால் நம்பவே முடியல, பயங்கர கோவப்படுறான். அப்போ ஹீரோயினோட அண்ணன்காரனை பார்த்தீங்கன்னா இன்னொரு லெட்டரும் கொடுக்குறான். என்னடா இது லெட்டர்னு சொல்லி நம்ம ஹீரோ படித்து பார்த்து பயங்கர ஷாக்காகிறான். அதில் என்ன எழுதியிருப்பானா, ஹீரோயின் வந்து என்னுடைய சொந்த தங்கச்சி அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையுமே எழுதி, நான் இனிமேல் இந்த ஒர்க் பண்ண முடியாது, இனிமேல் எப்படி என்னால் உங்களுக்கு ஒர்க் பண்ண முடியும், நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எழுதியிருக்கிறான். அவ்வளோதான். இதை பார்த்த ஹீரோவுக்கு இன்னுமே பயங்கர ஷாக்காக இருக்குது. சுற்றி எல்லாரும் நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறான். ஸோ கோவமாக அந்த அண்ணன்காரனை இங்கேருந்து வெளியில் போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். கட் பண்ணால் ஹீரோயினை காட்டுறாங்க. அவள் க்ளவுஸ்லாம் போட்டு சமையல் பண்ணுறா. யாருக்குன்னா நம்ம ஹீரோவுக்காக தான். ஸோ ஹீரோவுக்கு பயங்கர சுத்தமாக இருக்கணும் இல்லையா, அதனால தான் இவ்வளோ கேர்ஃபுல்லாக சமைக்கிறா. அப்புறமா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு ஹீரோடைய வீட்டுக்கு வரா. ஹீரோவுக்கு அவளை பார்த்ததுமே பயங்கர கோவம் வருது. அப்போ தான் ஹீரோயின் கொண்டு வந்து அந்த சாப்பாட்டெல்லாம் பார்க்குறான். அதாவது ஹீரோயின் நம்ம ஊர் மாதிரி இந்த ரைஸ் அப்புறம் வெஜிடேபிள்ஸ் அப்படின்னு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து எல்லாத்தையுமே குப்பை தொட்டியில் கொட்டிடுறான். இவகிட்டையும் எதுவுமே பேசலை. ஹீரோயினுக்கு வந்து இது ஒன்றும் பெரிய சாக்கெலாம் இல்லை. ஆனால் வெளியில் போகும்போது ஹீரோ கிட்ட இனிமேல் நான் டெய்லி வருவேன், இதே மாதிரி தான் உனக்கு சாப்பாடு கொண்டு வருவேன், நான் பேசுகிறத கேட்குற வரைக்குமே நான் டெய்லி கொண்டு வந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கும் அவள் பேசுறது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவன் மேலே கோவமா இருக்கான் இல்லையா, அதனால எதுவுமே பேசலை. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவ சொன்ன மாதிரி அடுத்த நாளும் சாப்பாடு கொண்டு வரா. ஆனால் ஹீரோ அவகிட்ட வழக்கம் போல பேசவே இல்லை. கொண்டு வந்த சாப்பாட்டையும் சாப்பிட மாட்டேங்கிறான். ஸோ இப்படி இருக்க ஒரு நாள் நம்ம ஹீரோயின் அவளுடைய வீட்டில் இருந்து கிளம்பும்போது பொத்துன்னு தெரியாமல் கீழே விழுந்துடுறாங்க. கையிலையும் அடிபட்டுருது. ஸோ டெய்லி போகிற டைமுக்கு ஹீரோடைய வீட்டுக்கு அவளால் போக முடியல. இங்கே பார்த்தா இந்நேரம் வந்திருக்கணுமே.
அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மட்டும் தனியாக வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறான். அப்போ அவனுடைய வீட்டுக்கு ஹீரோயினோடைய ஃப்ரெண்டு வரான். அதான் அந்த கிஸ்ஸிங் டீச்சர். அவன் ஹீரோ கிட்ட உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாக இருக்குது, தனியாக அங்கே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல ஹீரோ அவகிட்டையும் கோவமா சீக்கிரமாக சொல்ல வந்ததை சொல்லிட்டு கிளம்பு, நீ என்ன எப்படிலாம் ஏமாத்திருக்க உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டதும் அவளை பார்த்தீங்கன்னா நான் ஹீரோயினோடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்ல அவளை தான் ஹீரோவுக்கு தூக்கி வாரி போடுது. அடுத்த ட்விஸ்டா அப்படின்னு முழிக்க அப்புறம் அவன் என்ன சொல்கிறான்னா இதுக்கு மேலே நீ அவளை தண்டிக்க முடியாது, உன்னை நினச்சி அவள் அழுகாத நாளே இல்லை தெரியுமா, இனிமேல் நீ நினைச்சாலும் அவளை பார்க்க முடியாது, ஏன் தெரியுமா அவள் ஆஸ்திரேலியா கிளம்பிட்டா அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான். அப்புறம் ஹீரோ கிட்ட இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ப்ரொஃபஸரும் அவங்க அசிஸ்டண்ட்டும் என்னுடைய கடையில் தான் இருக்காங்க, உன்னை நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு ஹீரோயினுடைய யோசனையாகவே இருக்குது. அப்புறம் அந்த ப்ரொஃபஸர் அசிஸ்டண்ட் எல்லாம் நம்ம ஹீரோ கூட விளையாண்டுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஞாபகம் வருது. இதனால அவனுக்கு தூக்கமும் பார்த்தீங்கன்னா வரவே மாட்டேங்குது. ஸ்ட்ரேட்டாக அந்த தாத்தா இருக்கிற இடத்துக்கு நம்ம ஹீரோ வரான். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த நெருப்புல வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாரு. இவனு அங்கே நின்றுக்கிட்டு அந்த தாத்தா கிட்ட எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க, என்கிட்ட பொய் சொல்றாங்க, நீங்களாவது என்கிட்ட உண்மையா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதும் அந்த தாத்தாவை பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே நீ வாழ்றது மனுஷங்க கூட தான்டா, ஏஞ்சல்ஸ் கூடலாம் கிடையாது ஓகேவா, மனுஷங்கன்னா பொய் சொல்லத்தான் செய்வாங்க, அது ஒன்றும் பெரிய தப்புலாம் கிடையாது, மன்னிக்காம இருக்காங்கல்ல அதுதான் மிகப்பெரிய தப்பு, அது வந்து காலை சுத்தினா பாம்பு மாதிரி உன்னை விடாம சுத்திட்டே வரும் அப்படின்னு சொல்ல இந்த தாத்தாவுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஹீரோடைய மனசு கொஞ்சம் லேசாகுது. அப்படியே அதை நினைச்சுக்கிட்டே போய் தூங்கிடுறான். ஸோ அடுத்த நாள் கார் எடுத்துட்டு எங்க போறான்னா ஹீரோயினோடைய ஃப்ரெண்டு கடைக்கு தான் வரான். அங்கே பார்த்தா ப்ரொஃபஸர் எல்லாரும் அப்பதான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் அந்த ரெண்டு அசிஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவங்க ஹீரோ காரை பார்த்துடுறாங்க. அதுவும் அவங்க ரெண்டு பேருக்குமே ஹீரோ மேலே பயங்கர பாசமாக இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட பேசுறதுக்காக வேகமாக ஓடி வராங்க. ஆனால் ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு தெரியாம அங்கேருந்து கிளம்பிடுறான். அப்போ ஒருத்தன் ஆகிறானா அப்படி வேகமாக வரும்போது பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். ஹீரோவும் அதை பார்த்து பார்த்துடுறான். ஆனால் என்ன பண்ணணும்னே தெரியல.
அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறான். அப்புறமா சோகமாக அவனுடைய வீட்டுக்கு வந்து டிவியை போடும்போது அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங் ஸ்டார்ஸ்லாம் எழுபது கிட்ட இந்த ஏர்ஸ் எல்லாம் ஒரே டைமில் விழப்போகுது அப்படின்னு நியூஸில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவுக்கு ஹீரோயினுடைய ஞாபகம் தான் வருது. உடனே கொடையை எடுக்கிறான். அப்போ தான் அவனுக்கு அந்த கொடையை பற்றின ஞாபகமும் வருது. அதையும் எடுத்து பார்க்குறான். அப்புறம் தான் அவனை ஸ்ட்ரைக் ஆகுது. வேகமாக கொடையை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறான். பார்த்தா அடுத்த ட்விஸ்ட்டு நம்ம ஹீரோவுக்கு தெரிய வருது. இந்த கொடை அப்புறம் இந்த ஹார்ட் பால் எல்லாமே நம்ம ஹீரோயின் கண்டுபிடிச்சது தானே. ஸோ இது தெரிய வந்ததுமே வேகமாக அந்த ஸ்டார்ஸ் விழுற இடத்துக்கு கிளம்புறான். அங்கே போயிட்டு ஹீரோ வந்து இங்கே தான் ஹீரோயின் வந்திருக்கணும், கண்டிப்பாக வந்திருப்பா அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறான். ஆனால் ஹீரோயினை எங்கேயுமே காணோம். ஸோ அவள் வந்திருப்பான்னு நினச்சேனே, ஆனால் வரலையேன்ற மாதிரி அவனுக்கு பயங்கர ஏமாற்றமாக இருக்குது. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு திரும்பும்போது பின்னாடி பார்த்தா ஹீரோயின் நின்றுட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு கொஞ்சம் சையாக தான் இருக்குது. உடனே அதை சமாளிச்சுட்டு, இல்லை என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியே, எதுவாக இருந்தாலும் இப்போ சொல்லு, ஆனால் அந்த கொடையும் அந்த ஹார்ட் பாலும் நான் தான் கண்டுபிடிச்சேன்னு ஒரு ட்விஸ்ட்டை சொல்லாத, அது ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் லேசாக பயந்துக்கிட்டே, நானும் இந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஃபர்ஸ்ட் நம்ம மீட் பண்ணுறது நான் ரோபோட்டாக வந்தேன்ல அப்போ கிடையாது அப்படின்னு சொல்ல ஹீரோவும் ஷாக்காகி, அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எப்போ மீட் பண்ணோம் அப்படின்னு கேட்டதும் உடனே ஹீரோயினும் தயக்கத்திலேயே, அது வந்து உனக்கு பொம்மை டெலிவரி பண்ணால ஒருத்தி, அது வேற யாரும் கிடையாது நான் தான், என் பேரு தான் பிரசிடென்ட் ஜோ, என்கிட்ட தான் நீ வாங்கின, ஆனால் அதுக்குமே நீ இன்னும் காசு தரல அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு தூக்கி வாரி போடுது. அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் கிஸ்ஸை பற்றி ஒருத்திக்கிட்ட பேசினேனே அது நீ தானா அப்படின்னு கேட்டதும் ஹீரோயினும் ஆமான்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதான் பா இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கலடா அப்படின்னு நினச்சிக்கிறான். ஆனால் அவனுக்கு இப்போ அந்த ட்விஸ்ட் எல்லாம் பழகி போயிடுச்சு இல்லையா, ஸோ பெருசாக ஷாக்காகல. சரி சரி அடுத்தது சொல்லு அப்படின்னு சொல்ல அப்போ நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட அவளுடைய மனசில் உள்ளதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறா. ஒவ்வொரு நாளும் உன்னை பார்க்க வரும்போது என்னுடைய ஹார்ட்டை என்னால் கட்டுப்படுத்தவே முடியாது, அவ்வளோ வேகமாக துடிக்கும், நீ என்ன பொக்கிசம் பொக்கிசம்னு சொல்லும்போது நான் அப்போவே காலியாகிடுவேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் அவளையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஹீரோயினும் எதிரில் கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் மறுபடியும் ஹீரோ கிட்ட, அன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய தலையில கிஸ் பண்ணிட்டு வாழ்க்கை ஃபுல்லுமே என் கூட வரணும்னு நீ சொன்னல, அப்போவே நான் உன்கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி உன் கூடவே வந்துடணுன்ற மாதிரி நினச்சேன், ஆனால் என்னால் தான் சொல்ல முடியாது இல்லையா, அப்புறம் நான் உன்கிட்ட நிறைய தடவை உண்மையை சொல்லணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் நான் சொல்றதை நீ என்னைக்குமே கேட்டது கிடையாது அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்றா. இதெல்லாம் கேட்டு ஹீரோவுக்கு பயங்கர கஷ்டமா இருக்குது. ஸோ ஹீரோயினை பக்கத்தில் வந்து உட்கார சொல்றான். அவளும் ஹாப்பியாக வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறா. இப்போ இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயினை தொடணும்னு ஆசையா இருக்கு. ஸோ தொட கையை கொண்டு போறான். ஆனால் அந்த அலர்ஜி இருக்கு இல்லையா, ஸோ அதை நினச்சிக்கிட்டே தொடாமலே விட்டுறான். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டே ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்வெட்டர்ல இருந்த குல்லாவை போட்டுட்டு அவன் கையை பிடிச்சி அவளுடைய ட்ரெஸ் மேலே தொட வைக்கிறா. ஸோ ஹீரோயினும் க்ளவுஸ் போட்டிருந்ததுனால அவனுக்கு எதுவுமே ஆகலை. ஸோ ஹீரோவை பார்த்து, என்னை மன்னிச்சிரு, இவ்வளோ உண்மையுமே உன்கிட்ட முதல்ல இருந்தே சொல்லணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல, உன்னுடைய பிரச்சனையை நினச்சி தான் நான் பயந்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்ல, அடுத்து உடனே ஹீரோ மெதுவாக அவளுடைய பக்கத்தில் வரான். ஹீரோ மேலே உள்ள லவ்வை வெளிக்காட்ட அவளை கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். ஹீரோயினுக்கும் என்னமோ ஆகுது, பயம் இருந்தாலுமே அந்த மூமெண்ட்ல நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே உட்காந்துடுறாங்க. ஹீரோ பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் அவனுக்கு கிஸ் பண்ண முடியல, ஏன்னா அந்த அலர்ஜியை நினச்சி தள்ளி போயிட்டான். இருந்தாலும் ஹீரோயின் கிட்ட வந்து எனக்கு அதிகமான ஹாப்பியான மூமெண்ட்டை நீ கொடுத்துருக்குற, இன்றைக்கும் சேர்த்து தான் நான் அதை சொல்கிறேன். ஆனால் கடைசி வரை நம்மளால் ஒன்றா வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய லைஃப் இனிமேல் பழைய மாதிரி இருக்க போகிறது கிடையாது. என்னால் யாரையுமே தொட முடியாது. ஸோ நம்ம லைஃப் தனித்தனியாக போகிறது தான் நல்லது. ஆனால் என்னுடைய லைஃப்பில் நீ கொடுத்த ஸ்வீட்டான மெமரிஸை வச்சு என்னால் ஃபுல்லாகவே வாழ்ந்துட முடியும். எல்லாத்துக்குமே thanks சரியா, அதுக்கப்புறம் குட் பை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே கிளம்புறான். அவ்வளோதான், ஹீரோயின் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, அழ ஆரம்பிச்சிடுறா. ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறான். உடனே வேக வேகமாக அழுதுகிட்டே ஹீரோயினை கூப்பிட்டு, இவ்வளோ நேரம் நான் உன்கிட்ட பேசினது உனக்கு புரியவே இல்லையா? எனக்கு உன்னை மட்டும்தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. உனக்காக தான் நான் இந்த நாளுக்காக தான் இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன். உன் கூட நான் கடைசி வர வரணும். என்னை பொக்கிஷமாக மாற்றினது நீ தானே, நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அழுதுகிட்டே சொல்கிறா. ஹீரோவுக்கும் ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகுது. வேகமாக அவகிட்ட வரான், கன்னத்தை பிடிச்சி வேகமாக கிஸ் பண்ணிடுறான். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே ஆகலை. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த காதலும் அவ மேலே வச்சிருக்கிற இந்த நம்பிக்கையும் எல்லாத்தையுமே மாற்றின மாதிரி காமிச்சு அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த நாள் காலையில் ஹீரோ அவளை காரில் கூட்டிட்டு வரான். அப்புறமா ஒரு கடையில் ஸ்டாப் பண்ணிட்டு ஹீரோயினுக்கு காஃபி வாங்குறதுக்காக கடைக்கு வரான். அப்போ வாங்கும்போது கடைக்காரருடைய விரலை பார்த்தீங்கன்னா இவன் மேலே பட்டுருது. உடனே என்னமோ ஆகுது. அந்த வேகமாக வாட்சை பார்க்குறான், பாயிண்ட்ஸ் வர கூட ஆரம்பிக்குது. அவ்வளோதான், இவனுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்க்குறான். ஹீரோயின் காரில் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவளை பார்த்த உடனே இவனுக்கு அலர்ஜி அப்படியே கம்மியாக ஆரம்பிக்குது. வாட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாகுது. ஹீரோவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்புறமா உடனே ஹீரோயினை அவளுடைய வீட்டில் இறக்கி விட்டுட்டு சீக்கிரமாக நம்ம சந்திப்போம்னு சொல்லிட்டு அவனுடைய வீட்டுக்கு வந்துடுறான். வந்த உடனே டாக்டருக்கு தான் கால் பண்ணுறான். கால் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறான். அவரையும் பார்த்தீங்கன்னா உனக்கு இருக்கிறது வெறும் உடம்பு ரீதியான பிரச்சனை மட்டும் கிடையாது, மன ரீதியாகவும் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அதுக்கான மருந்து இந்த உலகத்திலே கண்டுபிடிக்கல கிம். ஸோ உன்னுடைய மனசுல நம்பிக்கையை பொறுத்து அது மாறும், அது போகும் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே கட் பண்ணி இந்த சைடு லேபை காட்டுறாங்க. அங்கே ப்ரொஃபஸர் அவருடைய அசிஸ்டன்ட் எல்லாருமே பயங்கர சோகமாக இருக்காங்க. ஏன்னா அந்த சிஇஓட அப்பா தானே இவங்களை வச்சு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ இவங்களும் ஹீரோடைய பிளான் வெளியில தெரிஞ்சா அவனுடைய லைஃப் வந்து கெட்டு போயிரும் அப்படின்றதுக்காக ரோபோட்டை அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிடுறாரு. கட் பண்ணா அவங்க லேபுக்கு ஃபாரினர் ஒருத்தன் வரான். ஸோ எதுக்கு வந்திருக்கான்னா அந்த ரோபோட்டை கொண்டு போறதுக்காக தான் வந்திருக்கிறான். ஸோ ப்ரொஃபஸர் கிட்ட இந்த ஆஜி ரோபோட் என்னெல்லாம் பண்ணும், நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்குமா அப்படின்னு கேட்குறான். ஸோ அவனுடைய இன்டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட்டை வாங்கி அது ஒரு வார் வெப்பனா யூஸ் பண்றது தான். ஆனால் இதெல்லாம் அந்த ப்ரொஃபஸருக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த ரோபோட்டை கொடுத்துட்றாங்க. கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கு இப்போ தான் அந்த ரோபோட்டை பற்றி தெரிய வருது. வேகமாக லேபுக்கு வந்து பார்க்கும்போது ரோபோட்டை காணோம். ஸோ அதை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறான். ஏன் கொடுத்தீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்கன்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. அதே டைம் அந்த ஃபாரினரை பார்த்தீங்கன்னா இந்த ரோபோட்டை நம்ம இடத்துக்கு எப்படியோ கொண்டு வந்துட்டோம், அவ்வளோதான், இனிமேல் இந்த உலகத்தில் ஒரு முக்கியமான ஆளாக நம்ம மாற போகிறோம் அப்படின்னு சந்தோஷமா ரோபோட்டோடைய பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தா உள்ள யாருமே இல்லை, ரோபோட்டை காணோம். அவ்வளோதான், பயங்கரமாக ஷாக் ஆகுறான், கோவப்படுறான். அதே டைம்ல எங்கள் ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவனுடைய வீட்டுக்கு வரான். அவனை welcome பண்ண அந்த சின்ன சின்ன கம்ப்யூட்டர் ரோபோட்டாக இருக்குது. அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது. வேகமாக உள்ள வந்து பார்க்குறான். அங்கே நம்ம ஹீரோயின், ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட்னு எல்லாருமே கிச்சனில் பரபரப்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இவனும் ஒன்றுமே புரியாமல் கேட்டதும், இல்லை நாளைக்கு நாங்கள் இந்த இடத்த விட்டு போக போகிறோம், அதான் லாஸ்ட்டாக டின்னர் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ அவங்களுக்கு என்னன்னா ஹீரோவை ஏமாத்திட்டோன்னு ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்டு பயங்கர கோவத்தில் அவ்வளோ ஈஸியாக என்னை விட்டு போகிறேன்னு சொல்கிறீங்கல்ல அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறான். அவங்க கிட்ட டேரெக்டாக எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க எல்லாரும் ஹாப்பியாக பேசி சிரிச்சுக்கிட்டு ஹீரோவையும் சிரிக்க வச்சு சாப்பிட்றாங்க. ஆனால் ஹீரோவை பார்த்தீங்கன்னா பயங்கர சோகமாக தான் இருக்கிறான். அப்படியே சோகமாக உட்காந்துட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அவங்களும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ரோபோட்டை கிஃப்டாக கொடுக்குறாங்க. இருந்தாலும் இவனுக்கு சந்தோஷமா இல்லை. உடனே ஹீரோயின் ஹீரோவை பார்த்து வருத்தப்பட்டு அவனுடைய கையை பிடிச்சிக்கிறா. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம பேசாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ அவங்க கிட்ட எதுக்காக என்னை விட்டு போறீங்க, என்னை பற்றிலாம் யோசிக்கலையா நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டதும், இல்லை வெளியில் எங்களுக்கு ஒர்க்குக்கு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ல ஹீரோவை பார்த்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய வீட்டை விட்டு உங்களால் வெளியில் போக முடியலன்ற மாதிரி சொல்லுங்க, வெளியில் ரொம்பவே ஐஸாக இருக்குன்னு சொல்லுங்க, என்கிட்ட பெரிய கிச்சன் இருக்குது, ஒன்றா உட்காந்து நம்ம டெய்லி சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு இதை கேட்டு பயங்கர எமோஷனல் ஆகுது. உடனே ஹாப்பியாக ஆமாம் ஆமாம் வெளியில் ரொம்ப ரொம்ப ஐஸாக இருக்குல்ல, நாங்கள் இங்கேயே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் ஹீரோ எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே கட் பண்ணிட்டு ரோபோட் எப்படி அந்த பெட்டியில இருந்து காணாமல் போச்சுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. பெட்டியில் இருக்கும்போது இந்த ரோபோட்டை பார்த்தீங்கன்னா டீப் லேர்னிங் ப்ராசஸ் வந்து செயல்படுது. அதாவது அதுவே இந்த டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி அதுவே முடிவு எடுத்துக்கும். அதாவது அவங்க கிட்ட பேசின ஃபாரினர்ஸை பார்க்குது. அவங்க இந்த ரோபோட் கிட்ட நீ தான் அந்த உலகத்திலேயே டேஞ்சரான ஒரு வெப்பனா இருக்க போற, இது தெரியாம இவ்வளோ நாள் நீ போய் அந்த கிறுக்கு பசங்க கிட்ட போய் இருந்திருக்கியே, இனிமேல் நான் தான் உன்னுடைய ஓனர் ஓகேவா அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரோபோட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஸர் டீம் பேசுறதையும் கேட்டிருக்கோம். அவங்க என்ன பேசியிருப்பாங்க, ஹாய் ரோபோட், நீ எப்போதுமே ஃப்ரெண்ட் மோட்ல தான் இருக்கணும் சரியா, நம்மெல்லாம் ஒரே ஃப்ரெண்ட் அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருப்பான். இன்னொருத்தன் இல்லை நம்மெல்லாம் ஒரே ஃபேமிலி சரியா அப்படின்னு சொல்லியிருப்பான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த ரோபோட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரினர் பேசினதை டெலீட் பண்ணியிருக்கோம். அது யார் கூட இருக்கணும்ன்றத அதுவே தான் டிசைட் பண்ணியிருக்குது. கட் பண்ணால் அந்த சைடு நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. அவனுடைய வீட்டில் தான் அந்த அசிஸ்டன்ட் எல்லாரும் ஒன்றா தூங்குறாங்க. இவங்களுக்கு அவங்கள பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்தது ஹீரோயினை பார்த்தா அவள் சோஃபால தூங்கிட்டு இருக்கிறா. ஹீரோவுக்கு அவளை பார்க்கும்போதெல்லாம் லவ் வந்துட்டே இருக்குது. மெல்ல அவளை தொடுறான். அப்போ ஹீரோயின் முழிச்சு ஹீரோவை பார்க்குறாங்க. ஹீரோ வந்து சோகமா இருக்கிறான். அதை கண்டுபிடிச்சி என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டதும், இல்லை இந்த சாண்டா மரியா டீம் வந்து அந்த ரோபோட்காக ரொம்பவே ஒர்க் பண்ணாங்க, ஆனால் அது இப்போ அவங்களுடைய கையை விட்டு போயிருச்சுல்ல, அது காணாமையே போயிடுச்சு, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சோகமாக சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் அவனை ஹக் பண்ணி சமாதானப்படுத்துறாங்க. அப்போ தான் ஹீரோவுக்கு ஒரு ஐடியா வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. எனக்கு அந்த ரோபோட்டை கண்டுபிடிக்க ஒரு வழி தெரிஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஹீரோயின் தான் வண்டி ஓட்ட ஹீரோ ஹீரோயினை சைட் அடிச்சுட்டே வரான். ஹீரோயினுக்கும் வெக்கமா இருக்குது, என்ன டிஸ்ட்ராக்ட் பண்ணிடாதன்ற மாதிரி சொல்லிட்டே வரா. ஸோ ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தா இந்த மேடம் எக்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களை மீட் பண்ணத்தான் நம்ம ஹீரோ வந்திருப்பான். இந்த மேடம் எக்ஸ் தான் நம்ம ஹீரோவை சின்ன வயசுல இருந்து கைட் பண்ணுவாங்க. இப்போ என் ஹீரோ கிட்ட அந்த ஃபாரினர் கிட்ட ஏன் அந்த ரோபோட்டை கொடுத்தீங்க, அவன் ஒரு இன்டர்நேஷ்னல் கிரிமினல், அவன் ரோபோட்டை ஒரு வெப்பனா தான் பார்ப்பான், ஸோ அது இந்த உலகத்துக்கே ஆபத்து, எப்படியாவது அவனை அரெஸ்ட் பண்ணணும், நீ எப்படியாவது அந்த ஜாங்கை பார்த்துரு, அவன்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, உன்னுடைய அப்பா சாகிறதுக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பா தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல இதெல்லாம் கேட்டு ஹீரோ செம சாக்காகிறான். ஸோ வேக வேகமாக அந்த ஜாங்கை மீட் பண்ண கிளம்புறான். ஸோ அந்த ஜாங்குன்றது யாருன்னு பார்த்தா ஹீரோடைய அப்பாவுக்கு டிரைவராக வேலை பார்த்துருப்பான். ஸோ அதனால தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பா தான் ஹீரோடைய அப்பாவுடைய சாவுக்கு காரணம்ன்றது அவனுக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பாவுக்கு தெரியாம தலைமறைவாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருப்பான். இப்படி இருக்கச்சுல நம்ம ஹீரோ எங்கே வரானா வேகமாக அந்த ஜாங்கை தான் மீட் பண்ணுறான். ஸோ ஜாங்கை கன்வின்ஸ் பண்ணி அந்த எவிடன்ஸ் எல்லாம் கேட்குறான் நம்ம ஹீரோ. ஒரு வழியாக அவனும் பார்த்தீங்கன்னா அந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துட்றான். அப்புறம் ஹீரோயினுடைய அண்ணன் அந்த பென்ட்ரைவை போலீஸ் கிட்ட கொடுத்து சீக்கிரமா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏன்னா இதே டைம்ல தான் ஹீரோடைய கம்பெனில அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பாவும் அந்த ஃபாரினரும் ரோபோட்டை வாங்கக்கூடிய அந்த மீட்டிங் வந்து ஓடிட்டு இருக்கும். ஸோ இங்க நம்ம ஹீரோ இவங்களை தடுக்கிறதுக்காக ஹீரோயின் கூட வேகமா வந்துட்டு இருக்கிறான். மீட்டிங் முடிஞ்சு சைன் பண்ண போறாங்க. கரெக்டா நம்ம ஹீரோ அங்க வரவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பா பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அடுத்த கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அங்க போலீஸ் வந்துடுறாங்க. நேராக அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பா கிட்ட போயிட்டு ஹீரோடைய ஃபேமிலியை கொலை பண்ணதுக்கு உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியும் கூட்டிட்டு போறாங்க. எல்லாரும் அப்படியே மிரண்டு போறாங்க. அவ்வளவுதான், இந்த ஃபாரினரும் ரொம்பவே கோவப்படுறான். ஏன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பா மூலமா போலீஸ்க்கு அந்த ரோபோட்டை பத்தியும் தெரிஞ்சிரும் இல்லையா? அப்படி தெரிஞ்சிடுச்சுன்னா இவனுடைய பிளான் ஃபுல்லுமே போலீஸ்க்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு பயப்பட்டு எப்படியாவது அந்த ரோபோட்டை கண்டுபிடிச்சு அதை அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரனையும் கூப்பிட்டு நான் பண்ண பிஸ்னஸ்ல உங்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஸோ உங்களுக்கும் இது பெரிய ஆபத்து தான். நீங்க மட்டும் அந்த ரோபோட்டை கண்டுபிடிச்சு அழிக்கலன்னா எல்லாருமே ஜெயிலுக்கு தான் போகணும். ஆனா நான் எப்படியும் இங்கிருந்து தப்பிச்சிருவேன், உங்க அப்பா தான் கடைசி வரை ஜெயிலில் கிடக்கணும் அப்படின்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்ன பண்ணணும்னே தெரியாம நிற்கிறான். கட் பண்ணா அதே டைம்ல அந்த சைடு ரோபோட் எங்க இருக்குன்னு பார்த்தா அந்த பெட்டியில இருந்து தப்பிச்சு அது பாட்டுக்கு சிட்டிக்குள்ள நடந்துட்டு இருக்குது. மக்கள்லாம் சுத்தி நடந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரோபோட் நம்ம ஹீரோ மூலமா நிறைய கத்துருக்கும்ல, ஸோ அதை வச்சு அப்படியே நடந்து போகுது. அது போக அந்த ரோபோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர் டீமாலையும் கைட் பண்ண முடியல. ஸோ மேப்பும் ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. அதனால ஒரு பெஞ்சில் வந்து அந்த ரோபோட் அப்படியே உட்காந்துருது. அதே பெஞ்சில் ஒரு பிச்சைக்காரன் வந்து உட்காந்துருக்கிறான். அந்த பிச்சைக்காரன் அதுக்கிட்ட என்னுடைய பக்கத்துல வந்து உட்கார்ற, உனக்கு என்னை பார்த்து பயமா இல்லையா அப்படின்னு கேட்டதும் எல்லாரும் மனுஷங்க தானே, நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு அந்த ரோபோட் கேட்குது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிறாங்க. சீக்கிரமாவே இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகவும் மாறிட்டாங்க. அதுவும் அந்த பிச்சைக்காரன் இவன் மேல இறக்கப்பட்டு உன்னை உன்னுடைய ஃபேமிலியில தேடுவாங்க, இந்தா இதை வச்சு நீ பஸ்ல போலாம் அப்படின்னு ஒரு கார்டை கொடுக்குறாரு. ரோபோட்டும் அந்த கார்டை வாங்கிக்குது. அப்புறமா அது பாத்தீங்கன்னா அதுவே பஸ்ல ஏறி போக ஆரம்பிக்குது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் தனியா தேடிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ போலீஸ் மூலமா சிசிடிவில தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அது பஸ்ல போகுதுன்ற மாதிரி கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த பஸ்ல பார்த்தா ரோபோட் பாட்டுக்கு அது பாட்டுக்கு எல்லாரு கூடயும் ஜாலியா சகஜமா பேசிட்டு வந்துட்டு இருக்குது. அப்புறமா ரோபோட் இறங்கி அது லேப் நோக்கி தான் போகுது. இதை வந்து அந்த ரெண்டு ரவுடி பசங்க பாத்துடுறாங்க. ஸோ இவங்களும் இதை தானே தேடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா ரோபோட் கிட்ட வந்து நீ கார்ல ஏறு, நான் உங்களை வீட்டில் விட்டுருவோம் அப்படின்னு சொல்ல ரோபோட்டும் உள்ள உட்காந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபாரினரோடைய ஆள் வந்துடுறாங்க. ஸோ ரோபோட் அழிக்க தானே வந்திருப்பாங்க. ஸோ அந்த ரவுடி பசங்களுடைய காரை உடைக்க பாக்குறாங்க. ஆனால் கரெக்டாக அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிடுது. ரோபோட்டையும் காப்பாத்திடுறாங்க. கடைசி அந்த ரோபோட்டும் பார்த்தீங்கன்னா லேபுக்கு வந்துடுது. ஸோ இதை பார்த்ததுமே எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இந்த ரோபோட் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
அதே டிசிஷன் எடுத்து கரெக்டான வழியில் போகிறது தானே, அதே மாதிரி தானே இப்போ இது பண்ணியிருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்புறமா அந்த ரோபோட் கிட்ட இருந்து அந்த ஃபாரினர்ஸ் பேசின ரெக்கார்டெல்லாம் நம்ம ஹீரோ அந்த மேடம் எக்ஸ் கிட்ட கொடுத்து இன்டர்நேஷ்னல் போலீஸ் கிட்ட கொடுக்க சொல்லிடுறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவனுடைய வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு இப்போ தான் பயங்கர ரிலீஃபாக இருக்குது. அப்போ ஹீரோயினை பார்த்தீங்கன்னா எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை நீ போகக்கூடாது, எனக்கு ரொம்பவே பசிக்குது அப்படின்னு சொல்ல, சரி சரி இரு சமையல் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுக்குறா. ஹீரோவும் அவளுடைய பின்னாடியே தான் இருக்கிறான். டக்குன்னு ஹீரோயினுக்கு கிஸ் கொடுத்து எனக்கு டெய்லி பசிக்குமே, ஸோ நீ இங்கே தான் இருக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி ஹீரோயினுக்கு மேரேஜ் ப்ரொபோசல் பண்ணுறான். இதை கேட்டு நம்ம ஹீரோயின் மிரண்டு போகிறாங்க, பயங்கர சந்தோஷமாகறாங்க. அப்படியே கட் பண்ணால் இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா ஹீரோ வீட்டில் இருந்து அந்த தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்கிறான். அப்போ தான் அவனுக்கு தெரிய வருது ஹீரோவுக்கு இந்த மாதிரி அலர்ஜி இருக்குது, எல்லாரு கூடயும் சகஜமாக பழக முடியாதுன்றது தெரிய வருது. ஸோ இதனால தான் அவன் என்கிட்ட இவ்வளோ நாள் பேசலையா, அவனுடைய ஆக்டிவிட்டிக்கெலாம் இதுதான் காரணமா, நம்ம தான் அவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அப்படியே கட் பண்ணால் அடுத்த நாள் நம்ம ஹீரோ ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டிங்கை கூப்பிடுறான். அதில் எல்லாருக்கிட்டையும் எனக்கு ஹியூமன் அலர்ஜி ரொம்ப வருஷமாக இருக்குது, அதனால தான் என்னால் வெளியில் வர முடியாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறான்னா, ஆனால் எப்போ ரோபோட் என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்துச்சோ நான் அது கூட எமோஷ்னலாக அட்டாச் ஆகிட்டேன், என்னுடைய ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆக ஆரம்பிச்சிது. அப்புறம் தான் ஹியூமன்ஸ்க்கு எவ்வளோ எமோஷனல் அட்டாச்மெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ எங்கள் கம்பெனியும் அதை நோக்கி தான் போக போகுது அப்படின்னு சொல்ல அவ்வளோதான், இது அந்த நாட்டையே உலுக்கி போடுது, எல்லாருக்குமே அந்த ரோபோட்டோடைய டெக்னாலஜி தேவைப்படுதுன்ற மாதிரி புரிய வருது. ஸோ இப்படி நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கும்போது அவனுடைய கம்பெனி ஷேர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதிகமாகுது. அவ்வளோதான், கம்பெனியில் இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து மிரண்டு போகிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ அதே ப்ரெஸ் மீட்டில் அவனுக்கு ஹெல்ப் பண்ண ஹீரோயினுடைய அண்ணக்காரன், அப்புறமா அந்த ப்ரொஃபஸர், அப்புறமா அந்த அசிஸ்டன்ட்னு எல்லாத்துக்குமே thanks சொல்கிறான். அப்படியே ஹீரோயினும் ஹீரோவை பார்த்து அவ்வளோ பெருமைப்படுறாங்க. அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ஒன்றா ஒரு ஸ்ட்ரீட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அவளுடைய ட்ரீமை பற்றி ஹீரோ கிட்ட சொல்கிறா. அதாவது இவளுடைய ஐடியா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற மாதிரி ஹீரோயினுக்கு ஆசை. ஸோ ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அதுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ இதனால நம்ம ஹீரோவும் அவளை மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அவளையே சுற்றி சுற்றி வரான். இப்படி எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது தான் ஹீரோவுக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனால் அது என்னன்னு இப்போ காமிக்கல, அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ணால் கொஞ்சம் வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. அந்த ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா இன்னொரு புது ரோபோட் கண்டுபிடிச்சி எல்லாரும் முன்னாடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல ஹீரோ கம்பெனியில் ஹீரோயினுடைய அண்ணக்காரன் தான் மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறான். அவன் தான் அந்த கம்பெனி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கிறான். அப்புறமா அவனும் அவனுடைய ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க எல்லாம் வேகமாக ரெடி ஆகுறாங்க. எங்கே போகிறாங்கன்னா ஹீரோடைய வீட்டுக்கு தான் வேகமாக கிளம்புறாங்க. அப்புறம் அந்த லவ்வர் பொண்ணும் இந்த ஃப்ரெண்டுக்காரனையும் காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி இப்போ ஒன்றா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஹீரோடைய வீட்டுக்கு தான் ஹாப்பியாக கிளம்பிட்டு இருக்காங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தா ஆளே கொஞ்சம் மாறி இருக்கிறா. அவளுடைய ஐடியாஸை பற்றி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஹீரோயினோடைய ஐடியா பிடிச்சி போயிருது. ஸோ நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறமா அந்த மீட்டிங்லாம் முடிச்சுட்டு ஹீரோயின் வேகமாக ஹீரோடைய வீட்டுக்கு கிளம்புறா. ஸோ எல்லாருமே ஹீரோடைய வீட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த வீட்டு வாசல்ல ஒரு கார் வருது. அதுல இருந்து ஒரு சோல்ஜர் வந்து இறங்கி வரான். ஃபுல்லா பனி பொழிஞ்சிட்டு இருக்குது. ஹீரோயினும் ரொம்பவே சந்தோஷமா வாசலுக்கு வந்து அந்த சோல்ஜரை welcome பண்றா. யாரா அது அப்படின்னு பார்த்தா அது நம்ம ஹீரோ தான். பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கிறான். அவனுடைய ஆசை என்னது, எப்படியாவது இந்த மிலிட்ரியில் ஜாயின் பண்ணணுன்றது தானே. அந்த ஆசையை நிறைவேற்றிட்டு இப்போ தான் திரும்பி வீட்டுக்கு வரான். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. ஹீரோவக்கிட்ட நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அவளையும் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்காக அந்த கொடையை விரித்து நானும் தான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பனிமலையில் ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினுடைய கால் ஸ்லிப் ஆகி கீழே விழ பார்க்குறாங்க. டக்குன்னு நம்ம ஹீரோவில் பிடிச்சிக்கிறான். அப்போ இவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. உடனே ஹீரோ இதான் அந்த டைமிங் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே ஹீரோயினை கிஸ் பண்ணுறான். ஹீரோயினும் அந்த கொடையோடைய பட்டனை அமுக்குன உடனேயே அந்த கலர் மாறுது. அதோட இந்த சீரீஸும் முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல? எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்துச்சு? எத்தனை பேர் இந்த சீரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க? அவங்கெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பரான சீரீஸ் வந்து நான் பார்த்து வச்சிருக்கிறேன். அது வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் மிஸ்டர் ஐஸ் ஓவர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.